உழைக்கின்ற உழைப்பில் ஒரு பகுதி ஏழைக்கு சொந்தமானது. உன்னுடைய முயற்சியால் நீ அதனை சேர்த்து வைத்தாலும், உன்னுடைய அறிவினால் நீ அதனை சேர்த்தாலும் கூட அது ஏழைக்குரிய கடமையான பங்கு. நீ அதனை கொடுக்காவிட்டால் அது உனக்கு ஹராமாக மாறுகிறது என்ற கருத்தை தான் குர்ஆன் இந்த அலா தாமில் மிஸ்கீன், ஏழைக்கான உணவு என்ற கருத்தினூடாக சொல்கிறது. எனவே இங்கு ஒன்று தூண்டுதல், இரண்டாவது ஏழையுடைய உணவு. இந்த ரெண்டு கருத்தையும் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தினூடாக எங்களுக்கு சொல்கின்றார். எனவே மறுமை நாளை நிராகரிப்பது என்பது இந்த இரண்டு பொருள்களையும் கொடுக்கிறது என்று இந்த வசனம் சொல்கிறது. இப்போது அடுத்த வசனத்துக்கு வாருங்கள். ஃபவைலுன் லில் முஸல்லீன், ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். திடீரென்று வேறொரு விஷயத்துக்கு மாறியது போன்று இருக்கிறது. இவ்வளவு நேரமும் மறுமை நாளை நிராகரித்தவனை அவதானித்தீரா? அவன்தான் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான், அவன்தான் ஏழையுடைய உணவை கொடுப்பதற்கு தூண்டாதிருக்கிறான் என்று குர்ஆன் அந்த விஷயங்களை சொல்லி வந்தது. திடீரென்று அந்த விஷயத்தை ஒரு பக்கம் விட்டு விட்டு இன்னொரு விஷயத்துக்கு வருகிறது. ஃபவைலுல் லில் முஸல்லீன், ஏழைகளுக்கு கேடுதான் என்று வேறொரு விஷயத்தை சொல்வது போன்றிருக்கிறது. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. அதே கருத்தை தான் குர்ஆன் சொல்கிறது. இந்த ஃப என்ற சொல் வயலுன் என்பதுதான். இந்த ஃபவைலுன் என்பதில் ரெண்டு சொல் இருக்கிறது, ரெண்டு சொல் இருக்கிறது. ஒன்று இந்த ஃப, இரண்டாவது வயலுன். ஃப என்ற சொல்லுக்கு எனவே என்ற கருத்து வரும், தவிரவும் என்ற கருத்து வரும், அத்தோடு என்ற கருத்து வரும். பழைய பல கருத்துக்கள் அதற்கு வரும். எப்படியோ இந்த ஃப முன்னே இருக்கிற வசனத்தோடு இந்த வசனம் தொடர்பு பட்டிருக்கிறது என்பதனை காட்டுகிறது. எனவே குர்ஆன் என்ன சொல்கிறது என்றால், எனவே மேலே சொன்ன விஷயங்களை வைத்து பார்க்கும் போது வயலுள்ளில் முசல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். ஏன் தொழுகையாளிகளுக்கு கேடு? தொழுகிறதாக இருந்தால் எப்படி அவங்களோட ஊர்ல ஏழை வறுமை பிரச்சனை இருக்கேலும்? தொழுகையாளிகள் இருந்தால் எப்படி அனாதைகள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்க முடியும்? முடியாது. அவையெல்லாம் இருக்க சிலர் தொழுகிறார்களா, அவர்களுக்கு கேடுதான் என்றுதான் குர்ஆன் இந்த வசனத்தோடாக சொல்லும். ஃபவைலுன் லில் முஸல்லீன். எனவே இந்த நிலைமைகள் இருக்கும் போது தொழுகையாளிகளும் இருந்தால் அந்த தொழுகையாளிகளுக்கு கேடே உண்டாகட்டும் என்று குர்ஆன் இங்கே சொல்கிறது. அதனை விளக்கமாக பின்னால் சொல்கிறது. யார் அந்த தொழுகையாளிகள்?
கேடுண்டாகக்கூடிய தொழுகையாளிகள் யார்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தங்களுடைய தொழுகையை பொறுத்தவரையில் அவர்கள் கவனயீனமாக இருக்கிறார்கள். தங்களுடைய தொழுகையை பொறுத்தவரையில் அவர்கள் கவனயீனமாக இருக்கிறார்கள். அரபு மொழியில் சாஹூன் இந்த சொல் சஹா என்ற வினை சொல்லிருந்து வந்தது. சஹா என்றால் மறந்தான் அல்லது கவனயீனமாக இருந்தான். இந்த ரெண்டு பொருளையும் அது கொடுக்கும். எனவே அவர்கள் தொழுகையிலே கவனயீனமாக இருக்கிறார்கள். அத்தகைய தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். தொடர்ந்து இந்த கவனயீனமாக இருத்தல், தொழுகையில் கவனமீனமாக இருத்தல் என்றால் என்னது? அது ரெண்டு கருத்துக்களை கொடுக்க முடியும். ஒன்று, தொழுகையுடைய ஷரத்துகளையும் அவருடைய ருக்கூன்களையும் பேணி தொழுவதில் கவனயீனமாக இருத்தல். தொழுகையில் என்ன ஷரத்து, அது சுன்னத்தாக அமையும், அது வாஜிபாக அமையும், எப்படி எப்படி தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், இந்த விஷயங்கள் எதுவும் தெரியாமல் அதில் அதை பற்றி எந்த விதமான கவனமும் இல்லாமல் தொழுதல் என்ற கருத்தை இது கொடுக்க முடியும். இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். ஒரு மனிதன் தொழுவதை ரசூலுல்லாஹ் கண்டார்கள். அந்த மனிதன் மிக வேகமாக தொழுதான், மிக வேகமாக தொழுது முடித்தான். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா ஃபுலான், மனிதனே, அலா தத்தகில்லா, நீ அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடாதா? அலா தன்னுர் கைஃப துசல்லி, நீ எப்படி தொழுகிறாய் என்று பார்க்கவில்லையா? அலா தன்னுர் கைஃப துசல்லி, எப்படி தொழுகிறாய் என்று நீ பார்க்கவில்லையா? இன்ன அஹதக்கும் இதா காம யுசல்லி, உங்களில் ஒருவர் தொழ தொழ நின்றாரானால் இன்னமா யகூமு யுனாஜி ரப்பஹு, அவர் தன்னுடைய இரட்சகனோடு உறவாடுகிறார், உரையாடுகிறார், பேசுகிறார். உங்களில் யாராவது தொழுகைக்காக எழுந்து நின்றால் அல்லாஹ்வோடு அவர் உரையாடுகிறார். எனவே ஃபல்யல்லூர் கைஃப யுனாஜி, அல்லாஹ்வோடு எப்படி உறவாடுவது என்று அவர் பார்த்துக் கொள்ளட்டும். அப்படி வேக வேகமாக தொழுது விட்டு போனால் அல்லாஹ்வோடு உரையாடுகின்ற முறையா இது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது தொழுகை உயிரோட்டமாக இருக்க வேண்டும். சுஜூதிலும் ருக்கூவிலும் எல்லா பகுதியிலும் உரிய ஷரத்துகளை பேணி தொழ வேண்டும் என்பதனை இந்த ஹதீஸ் காட்டுகின்றது. இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஸ்வ உன்னாசி சரிக்கத்தன் அல்லது யஸ்ரிக்கும் மின் ஸலாத்தி, மனிதர்களிலே ஆக மோசமான கள்வன் தொழுகையில் களவாடுவோம். மனிதர்களில் மிகவும் மோசமான கள்வன் தொழுகையிலே களவாடுவோம். எப்படி? லா யுத்திம்மு ருக்கூஅஹா, ருக்கு அவன் பூரணப்படுத்த மாட்டான். ஒலா சுஜூதஹா, சுஜூதையும் பூரணப்படுத்த மாட்டான். ஒலா ஹுஷூஅஹா, தொழுகையில் பணிவாக இருப்பதனையும் பயபக்தியோடு இருப்பதனையும் அவன் பூரணப்படுத்த மாட்டான். இவன் தான் கள்வரிலேயே ஆக மோசமான கள்ளன். ஏன்?
உலகத்தில் அல்லாஹ்வோடு தொடர்பு கொள்வதுதான் ஆக உயர்ந்த செயல், மிகவும் உயர்ந்த செயல். ஒரு முஸ்லீம் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதற்கு காரணம் அவன் தொழுகையின் போது அல்லாஹ்வோடு தொடர்பு கொள்கிறான், உரையாடுகிறான். எனவே அந்த தொடர்பிலே கூட களவு செய்தால் அதனை விட மோசமான களவு வேறு எது இருக்க முடியும்? தன்னுடைய சொந்த சொத்தையே, தனக்கு மிகவும் முக்கியமாக இருக்கிற ஒரு சொத்தையே ஒருவர் களவாடினால் அவனை விட மோசமான கள்வன் வேறு யாரும் இருக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள். எனவே இந்த ரெண்டு ஹதீஸையும் சொல்கின்ற கருத்தையும் தான் மேலே அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தங்களுடைய தொழுகையிலே அவர்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள் என்ற வசனத்தினூடாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், அல்லாஹ் தஆலா சொன்னார். எனவே குர்ஆன் இங்கே சொல்கிறது, அந்த ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அந்த தொழுகையாளிகள் யார்? தொழுகையிலே தொழுகை என்ன சொல்கிறது என்பதிலே கவனஈனமாக, தொழுகையிலே மிகவும் பயபக்தியோடு நின்று தொழாதவர்களைத்தான் இங்கு இந்த ஆயத்து தொழுகையிலே கவனமாக கவனஈனமாக இருக்கிறார்கள் என்ற வசனத்தூடாக சொல்கிறது. மேலும் அவர்கள் கவனஈனமாக இருப்பது மாத்திரமல்ல, அத்தோடு சேர்த்து அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்கள். அல்லதீனஹும் யுராஊன், இந்த யுராஊன் என்ற சொல் ரா ஆ என்ற சொல்லிலிருந்து ரியா என்ற சொல்லிலிருந்து வந்தது. ரியா என்றா முகஸ்துதி, பிறருக்கு காட்டுவதற்காக ஒரு செயலை செய்வது, அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய ஒரு செயலை பிறருடைய புகழை எதிர்பார்த்து அல்லது பிறர் கண்டிப்பார் என்பதை எதிர்பார்த்து எப்படியோ பிறருடைய ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வைத்து செல்வதைத்தான் இந்த யுராஊன் என்ற சொல் குறிக்கிறது. இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா தொழுகை என்று நேரடியாக சொல்லவில்லை, அல்லதீனஹும் யுராஊன் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் யுராஊன் என்று சொல்லவில்லை. அவர்கள் தொழுகையிலே பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லவில்லை. மேலே இருக்கின்ற வசனத்தின் ஓடரில் தான், ஒழுங்கில் தான் நாங்கள் பிறருக்கு காண்பிப்பதற்காக அவர்கள் தொழுகிறார்கள் இந்த தொழுகையை சேர்த்து சொல்கிறோம். எனவே அந்த வகையில் இந்த வசனத்துக்கு நாங்கள் ரெண்டு கருத்தை கொடுக்கலாம். ஒன்று, தொழுகையில் முகஸ்துதி செய்தல், பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுதல். இரண்டாவது, பொதுவாக எல்லா செயல்களிலும் பொதுவாக எல்லா செயல்களிலும் முகஸ்துதியாக நடந்து கொள்ளுதல். அது தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் வேறு வேறு எந்த செயல்களாக இருந்தாலும் முகஸ்துதியாக நடந்து கொள்வது. இது மதீனாவிலே முனாஃபிக்குகளுடைய பண்பாக இருந்தது. அவர்கள் தங்களை முஸ்லீமாக காட்டிக் கொள்வதற்காக வேண்டி தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி போன்ற வணக்கங்களிலே ஈடுபட்டார்கள். ஏனைய பல வணக்கங்களிலும் தன்னை முஸ்லீமாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஈடுபட்டார்கள். அந்த கருத்தை தான் அல்லாஹு தாலா இங்கே சொல்வதாக நாங்கள் கருத முடியும். இதனை இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், ஒய்தா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, அவர்கள் தொழுகைக்காக எழுந்தால் சோம்பலோடு எழும்புவார்கள். யுராஊனன் நாஸ், மக்களுக்கு காட்டுவதற்காகவே அவர்கள் தொழுவார்கள். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை அவர்கள் கொஞ்சமாகவே ஞாபகப்படுத்துவார்கள். எனவே இங்கும் அல்லாஹ் தஆலா மக்களுக்கு காட்டுவதற்காகவே தொழுவார்கள் என்று யுராஊனன் நாஸ் என்று இந்த வசனத்திலும் தெளிவாக முனாஃபிக்களை பற்றி சொல்லியிருக்கிறார். எனவே அந்த வசனமும் மேலே சொன்ன அல்லதீனஹும் யுராஊன் என்ற வசனமும் தொழுகையிலே அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக செய்கிறார்கள் என்ற கருத்தை இங்கே சொல்ல முடியும். எனவே தொழுகையில் இவர்கள் ரெண்டு பெரிய குற்றங்களை, தொழுகையில் பயன் கொடுக்காமல் இருப்பதற்கு ரெண்டு காரணம் இவருடைய தொழுகையிலே காணப்படுகிறது. ஒரு காரணம், தொழுகை அவர்கள் பூர்ணமான தொழுகையாக தொழுவதில்லை. உரிய சருத்து பருதுகளை பேணி பயபக்தியோடு அந்த தொழுகையை இவர்கள் நிறைவேற்றுவதில்லை. இது ஒரு காரணம். இரண்டாவது, இவருடைய தொழுகையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைபாடு, பிறருக்கு காட்டுவதற்காகத்தான் இவர்கள் தொழுகிறார்கள். அல்லாஹ்வுக்கான தொழுகையாக இவர்களுடைய தொழுகை அமைவதில்லை என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களிலே சொல்கிறார். எனவே இப்போது அந்த ஆரம்ப வசனத்திலிருந்து தொடராக வந்து பாருங்கள். அரஐத்தல்லதி யுகதிபு பித்தீன், மறுமை நாளை பொய்ப்படுத்துவோரை நீ அவதானித்தீரா? ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அவன்தான் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிப்பதற்கு அவன் தூண்டுவதில்லை. ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். ஏற்கனவே சொன்ன இந்த பண்புகளை கொண்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான். பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகையிலே பொடுபோக்காக இருந்து கொண்டு தொழுகின்ற தொழுகையாளிகளுக்கு கேடே உண்டாகட்டும். அத்தகைய தொழுகையாளிகள் இருக்கின்ற சமூகத்தில் தான் வறுமை பிரச்சனை இருக்கும், அனாதைகளை கொடுமைப்படுத்துவதும் இருக்கும். எனவே தொழுகை எப்பொழுது உயிரோட்டம் இல்லாமல் போகின்றதோ, தொழுகை எப்பொழுது பிறருக்கு காண்பிப்பதற்காக மட்டும் தொழப்படுகின்றதுவோ, அப்போது அந்த சமூகத்திலே வறுமை பிரச்சனை இருக்கும். அந்த சமூகத்திலே அனாதைகள் கொடுமைப்படுத்துவதும் இருக்கும், கொடுமைப்படுத்தப்படுவதும் இருக்கும். எனவே அத்தகைய தொழுகையாளிகளுக்கு கேடே உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். அல் குர்ஆன் தொழுகையை சொல்கின்ற எல்லா இடங்களிலும் அது சரியான தொழுகையாக இருக்குமாக இருந்தால் அகீமு ஸலா இகாமத்து ஸலா என்றுதான் சொல்லியிருக்கிறது. தொழுகையை நிலைநாட்டுதல் என்ற சொல்லைத்தான் குர்ஆன் பாவித்திருக்கிறது. அகீமு ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று இப்படியான வசனங்களைத்தான் குர்ஆன் அடிக்கடி பாவித்திருக்கிறது. அல்லது வதக்கர இஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, அல்லாஹ்வுடைய பெயரை ஞாபகப்படுத்தி அவன் தொழுதான் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே தொழுகையை தொழுவது அல்ல, தொழுகையை நிலைநாட்டுவது. தொழுகையை நிலைநாட்டுவது என்றால் பொருள் தொழுகையை பயபக்தியாக தொழுவது, தொழுகையுடைய ஷரத்துகளையும் ஃபர்துகளையும் சுண்ணாக்களையும் கவனத்தில் கொண்டு அதற்கேற்ப தொழுவது, இவை அனைத்தையும் சேர்த்துதான் தொழுகையை நிலைநாட்டுவது என்று பொருள். இங்கே குர்ஆன் ஃபவைலுல்லில் முஸல்லீன் என்றுதான் சொன்னது. தொழுபவர்களுக்கு கேடு என்று சொன்னது, தொழுகையை நிலைநாட்டுபவர்களுக்கு அல்ல. எனவே தொழுகை சாதாரணமாக தொழுபவர்கள், தொழுகையை நிலைநாட்டாமல் சாதாரணமாக தொழுபவர்கள், அதனுடைய பயபக்தியை பற்றி கவனம் இல்லாமல், அவனுடைய ஃபர்துகளையும் சுன்னத்துகளையும் பற்றி கவனம் இல்லாமல், அது பற்றி எந்த அறிவும் இல்லாமல் தொழுபவர்கள், இந்த இப்படியான தொழுகையுடையவர்களுடைய சமூகத்திலே நிச்சயமாக இந்த தீமைகள் இருப்பது சாத்தியம். வறுமை இருப்பது சாத்தியம், அனாதையை கொடுமைப்படுத்துவது சாத்தியம், இவையெல்லாம் இருப்பது மிகவும் சாத்தியமானது. எனவே அப்படியான தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் என்றுதான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே எங்களுக்கு சொல்கின்றார். அதன் பிறகு அடுத்த வசனமும் பழைய வசனத்தோடு தொடர்பட்டதாக அமைகிறது. வயம்னஊனல் மாஊன், மாஊனை அவர்கள் தவிர்ந்து கொள்கிறார்கள், மாஊனை அவர்கள் தவிர்ந்து கொள்கிறார்கள் என்று பொருள். மாஊன் என்ற சொல் இரண்டு முக்கியமான கருத்தை கொடுக்கிறது. அரபிகளுடைய வழக்கிலே மாஊன் என்ற சொல்லை ரெண்டு கருத்திலே பாய்ப்பார்கள். ஒன்று, மான் என்ற சொல்லிலிருந்து பிறந்தது என்று கொண்டு மான் என்ற சொல்லுக்கு கொஞ்சம் என்று பொருள். எனவே கைமாற்றாக கொடுக்கக்கூடிய ஊசி, வாளி, மண்வெட்டி போன்ற பொருட்களைத்தான் இந்த மாஊன் என்ற சொல் கருதும் என்பது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, மாஊன் என்ற சொல்லுக்கு செல்வம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. செல்வம் என்றால் இந்த இடத்தில் அது ஜக்காத்தை கொடுக்க முடியும், ஜக்காத் என்ற கருத்தை கொடுக்க முடியும் என்பது தப்சீராசுடைய கருத்து. குறிப்பாக குறைஷிகளுடைய வழக்கிலே மாஊன் என்ற சொல்லுக்கு இந்த செல்வம் என்ற கருத்தை தான் அவர்கள் கொடுப்பார்கள். எனவே இங்கே வயம்னா ஊனல் மாஊன் என்றால் செல்வத்தை தர்மமாக கொடுப்பதனை அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள் இந்த கருத்தை இந்த வசனம் கொடுக்க முடியும். ரெண்டு கருத்தை கொடுக்க முடியும். ஒரு கருத்து, அற்பமான பொருட்கள், கைமாற்றாக கொடுக்கக்கூடிய சின்ன பொருட்களை கூட பிறருக்கு கொடுப்பதிலிருந்து அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள். இன்னொரு கருத்து, செல்வத்தை தர்மமாக ஜக்காத்தாக கொடுப்பதை விட்டு அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள் என்ற இரண்டு கருத்தையும் இந்த வசனம் கொடுக்க முடியும். இந்த கருத்தை இமாம் இக்ரிமா, இமாம் இக்ரிமா என்று சொன்னால் தாபியங்களில் ஒருவர், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேரடி மாணவர்கள் ஒருவர். தாபியங்களில் தப்சீர் துறையில் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒருவராக இருந்த இமாம் தான் இந்த இமாம் இக்ரிமா என்பவர். அவருடைய கருத்துப்படி இந்த மாஊன் என்ற சொல் ரெண்டு கருத்தையும் கொடுக்கும். ஏனென்றால் இந்த சொல்லுக்கு மொழியிலேயே ரெண்டு பொருளும் இருக்கிறது. செல்வம் என்ற ஒரு பொருள், கைமாற்றாக பொருட்கொண்ட சாதாரண பொருட்கள் என்று இன்னொரு பொருள். எனவே அந்த வகையில் இந்த சொல் ரெண்டு கருத்தையும் கொடுக்கும் என்பது இக்ரிமா, இமாம் இக்ரிமாவுடைய கருத்து. அவர் சொல்கிறார் அவர் சொல்கிறார் ரஅசுல் மாஊன், மாஊன் என்பதன் தலையாய பகுதி, உயர்ந்த பகுதி ஜக்காத்துல் மால், செல்வத்துக்கான ஜக்காத்தை கொடுப்பதாகும். அத்னாஹு, அதன் தாழ்ந்த நிலை அல் மின்ஹலு ஒத்தல்வு ஒல் இப்ரா, ஊசி, வாளி, மாவரி போன்றவற்றை கைமாற்றாக கொடுத்தல் என்பதுதான் இதனுடைய தாழ்ந்த பகுதி. எனவே இந்த ரெண்டு கருத்துக்களையும் கொடுக்கக்கூடியதான் இந்த வசனம் என்று இமாம் இக்ரிமா கருதுகிறார். எனவே நாங்கள் அந்த ரெண்டு கருத்துக்களையும் சேர்த்து ஒயம்னா ஊனல் மாஊன், இத்தகையவர்கள் தங்களுடைய செல்வத்துக்கான ஜக்காத்தை கொடுப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்வார்கள், இத்தகையவர்கள் கைமாற்றாக கூட பிறருக்கு சில பொருட்களையாவது கொடுக்க மாட்டார்கள் என்ற கருத்தை நாங்கள் இந்த வசனத்துக்கு கொடுக்கலாம். இப்போது நாங்கள் இந்த முழு சூறாவும் கொடுக்கின்ற கருத்தை இன்னும் விரிவாக நோக்குவோம். இந்த சூறாவுடைய அமைப்பை இப்படி அவதானித்து பாருங்கள். அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாளை நிராகரிப்பவனை நீர் அவதானித்தீரா? ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அனாதையை அவன்தான் கொடுமைப்படுத்துகிறான். ஒலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழை உணவளிப்பதற்கு அவன் தூண்டுவதில்லை. இந்த மூன்று வசனத்தின் பிறகு இடையே இருக்கிற இந்த வசனத்தை விட்டுவிட்டு இந்த வசனத்துக்கு வாருங்கள். ஒயம்னஊனல் மாஊன், அவன் ஜக்காத்து கொடுப்பதனை தவிர்த்து கொள்கிறான். இதனோடு பொருந்தி வருகிறது அந்த வசனம். ஒலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழை குணவளிப்பதற்கு அவன் தூண்டுவதில்லை, ஜக்காத்து கொடுப்பதையும் அவன் தவிர்த்து கொள்கிறான். பொருத்தமான வசனமாக அமைகிறான். நான் சொல்வது உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். மேலே சொன்ன மூன்று இந்த வசனத்தோடு சரியாக பொருந்தி வருவது இந்த ஒயம்னஊனல் மாஊன், ஜக்காத்து கொடுப்பதனை அவன் தவிர்த்து கொள்கிறான். ஏழை குணவளிப்பதற்கு அவன் தூண்டுவதில்லை, ஜக்காத்து கொடுப்பதனை அவன் தவிர்த்து கொள்கிறான். இதுதான் அல்லாஹ் சொல்ல வந்த கருத்து. இடையில் அல்லாஹ் தாலா இந்த பகுதியை சேர்த்திருக்கிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன், தொழுகையை தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கின்ற, பிறருக்கு காட்டுவதற்காகவே தொழுகின்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று இடையிலே அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சேர்த்திருக்கிறான். என்ன பொருள், என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான் என்றால், இந்த அனாதையை கொடுமைப்படுத்துவது, ஏழை உணவளிக்க தூண்டாமல் இருப்பது, ஜக்காத்தை கொடுப்பதை விட்டு தவிர்ந்து கொள்வது, இது ஒரு முஸ்லிம் சமூகத்திலும் காணப்பட முடியும். அந்த முஸ்லிம் சமூகத்திலே தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், ஹஜ்ஜி செய்வார்கள், இதெல்லாம் செய்வார்கள். ஆனால் அவர்கள் அவருடைய சமூகத்திலே அனாதையை கொடுமைப்படுத்துவது இருக்கும், ஏழைக்கு உணவளிப்பதற்கு தூண்டுகின்ற பழக்கம் இருக்காது, அப்படியான ஒழுங்கு எதுவும் இருக்காது. அத்தகைய தொழுகையாளிகளாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அந்த நிலையில் தான் அல்லாஹ் சொல்கின்றான், அந்த ஏழைகள், அந்த தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும். ஏனென்றால் அந்த தொழுகையிலே அந்த தொழுகை என்ன விளைவை ஏற்படுத்த வேண்டும், என்ன நோக்கத்துக்காக அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கினான் என்ற இந்த விஷயங்களில் கவன இனமாக அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வுக்காக தொழ மாட்டார்கள், பிறருக்காக தொழுவார்கள், சமூக அபிப்பிராயத்துக்காக தொழுவார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்காக போகிறார். ஏன் போகிறார்? ஜும்மாவுக்காக போகாவிட்டால் என்னுடைய மக்கள் என்னை இழிவாக பார்ப்பார்கள், நல்ல அபிப்பிராயம் என்னை பற்றி இருக்கிறார், சமூக அபிப்பிராயத்தை இழந்தவனாக நான் மாறிவிடுவேன், எனவே நான் தொழுகைக்கு ஜும்மாவுக்காக போகின்றேன். பக்கத்து வீட்டுக்காரன், அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன், அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன், வீட்டை சுற்றி இருக்கிற எல்லோரும் ஐந்து நேரமும் தொழுகிறார்கள். நான் மட்டும் தொழாமல் இருந்தால் இது ஒரு வகையான இழிவாக அவமானமாக போகும், எனவே நான் தொழுகிறேன். இப்படி சமூக அபிப்பிராயத்துக்காக வேண்டும், என்னை நல்லவனாக பார்க்க வேண்டும் என்பதற்காக மட்டும் நான் தொழுகையை நிறைவேற்றுகிறேன். தொழுகையை ஏன் அல்லாஹ் கடமையாக்கினான்? எப்படி தொழுகையில் பயபக்தியாக இருக்க வேண்டும்? இந்த விஷயங்களில் இவனுக்கு எந்த விதமான கவனமும் கிடையாது. எனக்கு நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு ஆயிக்கும். ஆனால் தொழுகையில் எது சரியான பர்லுகள், எது சுன்னத்தான பர்லுகள், சுன்னத்தான விஷயங்கள் என்று எனக்கு எதுவும் தெரியாமல் இருக்கும். அதனை படிப்பதிலும் கூட எனக்கு கவனம் இருக்காது. ஏன்? நான் தொழுவது பிறருக்கு காட்டுவதற்காக. நான் அல்லாஹ்வுக்காக தொழுவதாக இருந்தால், தொழுகையின் உண்மையான கருத்தை புரிந்திருந்தால் இவற்றை எப்படியாவது படிப்பதற்கான முயற்சியிலே நான் ஈடுபட்டிருப்பேன். தொழுகையில் எப்படி பயபக்தியாக இருப்பது? இறை ஞாபகத்தை தொழுகையில் அஞ்சு நிமிஷம் தொழுதால் அதில் ஒரு ரெண்டு நிமிஷமாவது அல்லது ஒரு மூன்று நிமிஷமாவது எப்படி இறை ஞாபகத்தை வைத்துக் கொள்வது, இதற்கு என்ன பயிற்சியை நான் எடுக்க வேண்டும் என்பது பற்றியும் இவன் கவனமில்லை. எப்படியோ தொழுது விட்டு போவதென்ற போக்குத்தான் இருக்கும். இத்தகைய தொழுகையாளிகளுடைய சமூகத்தில் வறுமை இருக்கும், அனாதைகள் கொடுமைப்படுத்தப்படுவதற்கும் எல்லாம் இருக்கும். எனவே தொழுது தொழுகின்ற தொழுகையாளிகள் இருந்தும் கூட முஸ்லிம் சமூகம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்றால், வறுமைப்பட்ட சமூகமாக இருக்கிறது என்றால், பின்தங்கி இருக்கிறது என்றால் அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஃபவைலுல் முஸல்லீன் என்று இந்த வசனம் சொல்கிறது. எனவே இந்த சூரா சொல்கின்ற மூன்று முக்கியமான கருத்துக்களை இங்கே நாங்கள் பார்த்தோம். நேரடியாக குர்ஆன் இந்த விஷயங்களைத்தான் சொன்னது. ஆனால் இந்த சூறாவை படிக்கின்ற ஒருவருக்கு இந்த கருத்துக்கள் மிக தெளிவாக விளங்கும். ஒன்று, இந்த மார்க்கம் வெறும் வெளித்தோற்றம் சடங்குகளின் மார்க்கம் அல்ல. இந்த கருத்து மிக தெளிவாக தெரியும். இல்லாவிட்டால் இந்த கடுமையான சொற்பிரயோகத்தை அல்லாஹ் பாவித்திருக்க மாட்டார். தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எவ்வளவு கடுமையான சொற்பிரயோகம் அது! வெறும் தொழுகை தான் அல்லாஹ்வுக்கு தேவையாக இருந்தால் அல்லாஹ் ஒரு நாளும் அப்படி சொல்லி இருக்க மாட்டான். அல்லாஹ் அக்பர், பிறகு அல்லாஹ் அக்பர் ருக்கு, பிறகு அல்லாஹ் அக்பர் சுஜூத், பிறகு எழும்புறது குனிகிறது, இப்படி இந்த வேலைகளை செய்வது, இந்த தொழுகையுடைய இந்த வெளித்தோற்றம் தான் அல்லாஹ்வுக்கு தேவையாக இருந்திருந்தால் அல்லாஹ் ஒரு நாளும் இந்த கடுமையான சொல்லை பாவித்திருக்க மாட்டான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எவ்வளவு பயங்கர கடுமையான சொல். லேசாக அல்லாஹ் சொல்லி இருக்கலாம், இத்தகைய தொழுகையில் பயன் இல்லை என்று சொல்லியிருக்கலாம். இந்த தொழுகையை நீங்க ஏன் தொழுகிறீங்க, இதுல அவசியம் இல்லை, இந்த தொழுகையில எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, இப்படியான சாதாரண வார்த்தைகளை பாவித்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் ஒரு மிக கடுமையான வார்த்தை, அந்த தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் கேடே உண்டாகட்டும் என்று சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் போயிருக்கிறான் என்றால் அது என்ன பொருள்? இந்த மார்க்கம் வெறும் சடங்குகள மார்க்கம் அல்ல, வெளித்தோற்றங்களுடைய மார்க்கம் அல்ல. யாரும் அல்லாஹ்வை ஏமாற்று பார்க்க வேண்டாம். சும்மா தொழுது விட்டு குனிந்து எழும்பி விட்டு ஓடுவது இது அல்லாஹ் எதிர்பார்க்கிற தொழுகை அல்ல. என்னுடைய செல்வத்தை செல்வத்திலே ஜக்காத்தை கணக்கு பார்த்து நான் கொடுப்பதற்கு ரெடி இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருப்பான், என்னுடைய வீடு மாளிகை, பக்கத்திலே ஒரு குடிசை இருக்கும், வாழுவதற்கு தின்பதற்கு குடிப்பதற்கு எதுவும் இருக்காது. அப்போது நான் அதை பற்றி எந்த கவனமும் இல்லாமல் தாழ்ஜத்தும் தொழுவேன். இந்த தொழுகையாளிக்கு கேடே உண்டாகட்டும் என்றுதான் இந்த வசனம் சொல்கிறது. வெளி தோற்றத்துக்கு இஸ்லாம், வெறும் வெளி தோற்றத்துக்கு இஸ்லாம் எந்த முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. வெளித்தோற்றமே கூடாது என்று நான் சொல்ல வரவில்லை. வெறும் வெளி தோற்றம் மட்டும் இருந்தால், தோற்றம் மட்டும்தான் இருக்கிறது, தொழுகை என்ற அந்த வெளி உருவம் மட்டும்தான் இருக்கிறது, வேறொன்றுமே இல்லாவிட்டால் அல்லாஹ் சொல்கின்றான் ஃபவைலுன் லில் முஸல்லி. இதே கருத்தை தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கராவிலே நான் அன்றும் ஒரு பாடத்திலே சொன்னேன், லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிக் வல் மக்ரிப், மேற்கு புறத்துக்கோ கிழக்கு புறத்துக்கோ உங்களுடைய முகத்தை திருப்புவது அல்ல நன்மையான விஷயம். தொழுக தொழுவதற்கு கிபிலா எதுன்னு பார்த்து இந்த நாட்டில் அது மேற்கு புறமாக இருக்கிறது, இந்த நாட்டில் அது கிழக்கு புறமாக இருக்கிறது, இப்படி வெறுமனே திருப்புவதிலே அல்ல நன்மை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா வெளி தோற்றத்தை மாத்திரம் செய்து அல்லாஹ்விடத்திலே எதையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற தப்பு அபிப்பிராயத்தை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதனை மிக கடுமையாக சொன்ன வசனம்தான் இந்த வசனம் என்று நாங்கள் புரிகிறோம். நல்ல தொழுகையாளிகள் இருந்தால் அந்த சமூகத்திலே வறுமை இருக்காது, அனாதைகள் கொடுமைப்படுத்தப்பட மாட்டார்கள். நல்ல ஒரு தொழுகையாளி இருந்தால் அவனுடைய வீட்டிலே அனாதைகள் மிகச் சிறந்த முறையில் வாழ்வார்கள்.
நல்ல ஒரு தொழுகையாளி இருந்தால் அவனுடைய பக்கத்து வீட்டான் மிகவும் நல்லாக இருப்பான். ஒரு நாளும் அந்த ஏழைக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்க மாட்டார். இந்த கருத்தை தான் குர்ஆன் இந்த வசனத்தூடாக சொல்வார்கள். எனவே முதலாவது இந்த சூரா சொல்கிறது, மார்க்கம் இந்த மார்க்கம் குறிப்பாக முஸ்லிம் இஸ்லாம் மார்க்கம் வெறும் சடங்குகளுடைய வெறும் வெளித்தோட்டங்களுடைய மார்க்கம் அல்ல என்பதனை அல்லாஹ் சொன்னார். இரண்டாவது சொல்கின்றார், இந்த மார்க்கத்தை கூறு போட்டு பின்பற்ற முடியாது. அப்படின்னா என்ன பொருள்? மறுமை நாள் நம்பிக்கை என்பது சமூக வாழ்க்கையோடு தொடர்புபடாமல் வேறொரு விஷயம். இப்படி அல்ல. மறுமை நாள் நம்பிக்கை என்பது சமூக வாழ்க்கையோடு தொடர்புபடும். மறுமை நாள் நம்பிக்கை உள்ளவன் கண்டிப்பாக அனாதைக்கு அநியாயம் செய்ய மாட்டான். மறுமை நாள் நம்பிக்கை உள்ளவன் கண்டிப்பாக ஏழைகள் வறுமை பிரச்சனையை தீர்ப்பதற்காக பேசுவான், அதற்காக ஒழுங்குபடுத்துவான், அதற்கான வேலைகளை செய்வான். எனவே மறுமை நாள் நம்பிக்கை நம்பிக்கைகள் என்பது ஒரு பக்கம், சமூக வாழ்க்கைக்கான செயல்கள் என்பது ஒரு பக்கம் என்று கூறு போட்டு இந்த மார்க்கத்தை பார்க்க முடியாது. நம்பிக்கைகளும் வெளி நடத்தைகளும் ஒன்றோடொன்று தொடர்பட்டதாக இருக்கும். அப்படி வேறுபட்டு கூறு போட்டு பார்ப்பது இந்த மார்க்கத்துடைய போக்கு அல்ல என்பதனையும் இந்த சூரா எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது. மூன்றாவது சொல்கிறது, உள்ளத்துல ஈமான் உருவாகினால் விளைவாக அதற்குரிய செயலும் உருவாக வேண்டும். மறுமையினால் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று நான் சொன்னால் கண்டிப்பாக விளைவாக என்னுடைய வீட்டில் இருக்கிற அனாதை கொடுமைப்படுத்தப்படக்கூடாது. விளைவாக என்னுடைய சமூகத்திலே வறுமை பிரச்சனை காணப்பட்டால் அதனை தீர்ப்பதற்கான முயற்சிகளிலே நான் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபடவில்லை, என்னுடைய சமூகத்திலே வறுமை பிரச்சனை நிறைய இருக்கிறது, நானும் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இந்த ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் எதுவும் தெரியாதவன் அல்ல. எனவே நம்பிக்கை இருந்தால் அதன் விளைவுகள், அதற்குரிய செயல்கள் கண்டிப்பாக தோன்ற வேண்டும் என்றும் இந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது. உள்ளத்தில் ஈமான் உருவாகினால் அதற்கேற்ப விளைவுகளும் தோன்ற வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. அப்படி இல்லாமல் விளைவுகள் தோன்றாமல் தன்னை நம்பிக்கைக்குரியவன் என்று ஒருவன் சொல்லிக் கொண்டால், நான் நம்பிக்கையாளனாக இருக்கிறேன், ஈமான் கொண்டவனாக இருக்கிறேன் என்று ஒருவன் சொல்கின்றான், விளைவு ஆனால் அவனுடைய செயல்கள் அதற்கு முரணாக இருந்தால் இப்போது நாங்கள் ஒருபோதும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வது சாத்தியமானது. அல்லாஹ் தஆலா ஜக்காத் என்ற உயர்ந்த ஒரு சமூக ஒழுங்கை எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். அந்த ஜக்காத் என்ற கட்டளையை மிகச்சரியாக பின்பற்றினால் நிச்சயமாக அந்த ஊரிலே வறுமை இல்லாமல் போகும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இரண்டாவது முறையாக ஜக்காத்தை அக்குருணையிலே சேர்த்தார். எண்பது லட்சம் ரூபாய் அளவுதான் சேர்ந்தது. அக்குருணையில் எண்பது லட்சமா சேரும், குறைந்தது எட்டு கோடியாவது சேர வேண்டும். அப்படி ஒரு ஒரு கோடியாவது சேர்ந்திருந்தால் இந்த ஊரிலே வறுமை பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆனால் ஈமான் சரியாக இல்லாதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்று இந்த சூரா மிகவும் தெளிவாக சொல்கிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர், கடைசியாக சொல் சொல்லி முடிப்போம். இமாம் ஜமக்ஷரி இந்த சூறாவுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்வார்கள், இந்த சூரா வெறும் வெளித்தோற்றத்தை நம்பி இருப்பவர்களுக்கு, வெறுமனே தான் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நடத்தை இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை சொல்கிறது, எச்சரிக்கையாக அமைகிறது என்று இமாம் ஜமக்ஷரி சொல்கிறார்கள். அதனை கூறி நான் முடிக்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.